To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது காவ்யா குர்த்தி செட்டோட 3 பீஸ் செட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 660 ரூபா. Free shipping all over India எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு செட் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர்ஸில் சூப்பரான ரீலான்ச் கொடுத்துருக்கோம். இது நியூ வால்யூமோடது. பேஸ்டல் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது, டார்க் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியோர் ரயான் ஃபேப்ரிக். ஓகேங்களாடா? ரயான் ஃபேப்ரிக்கில் காட்டன் மிக்ஸ்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஒர்க் எல்லாமே ஃபுல்லி ஃபினிஷ்டு. ஓகேங்களா? சீக்வன்ஸ் ஒர்க்கு அண்ட் எம்ப்ராய்டரி தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இது வந்து உங்களுக்கு பிரிண்டிங் கிடையாது. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கோட டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக உள்ள கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எந்த வகையிலையும் இந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. ஓகேங்களா? சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா XXL. சூப்பரான பிராண்ட் பவரோட உங்களுக்கு வந்துடும், கார்டோட வந்துடும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 660 ரூபா. 3 மினிமம் 1 எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங்காக நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸே ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ஃபுல் வியூ இதை மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? கிளாத்து ஃபுல்லாமே உங்களுக்கு செம்ம சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு ஒர்க் கொடுத்துருப்போம். செம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படியே போட்ட பட்டு துணியாட்டம் இருக்கும். நீங்கள் தாராளமாக ஃபங்க்ஷன் வியராகவே யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக வியராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் செம்ம சாஃப்ட் காட்டன் ரயானில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? டாப் பார்த்தீங்க அப்படின்னா நீ லென்த்துக்கும் கூடவே வரும். ஷால் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் ஒரு பூமர் கலரில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? It's like a bubble gum கலர்னு சொல்லுவோம். இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, பிங்க் அண்டு ஒரு சாண்டல் மிக்ஸ்டில் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? செம்ம சாஃப்டான நீட்டான ஃபினிஷிங் லுக்கில் இருக்கும். ஓகேங்களா? நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய பேருக்கு ஃப்ளீட்ஸ் போடுறச்சே வயிறு தெரியுமா அப்படின்ற இஷ்யூஸ் வரும் இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட இதில் உங்களுக்கு வயிறு தெரியாது. ஐயோ, இதை ஊறிச்சிட்டேனே. ஓகேங்களா? வயிறுலாம் தெரியாது. ரொம்ப நீட்டான ஃபினிஷிங் இருக்கும். இந்த மாதிரி கிளியரான ஒரு ஸ்டிச்சிங்கோட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3/4 ஸ்லீவோடு வரும். பேண்ட்டு ஷாலு என்ன கலரில் வரும், டாப் என்ன கலரில் வரும்ன்றதை ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களாடா? இதுக்கு இதை மாதிரி ஒரு அழகான ஜிப்லாக் கவரும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? குர்த்திக்கு செட்டாக ஜிப்லாக் கவரில் போட்டு தான் நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் வாஷ் பண்ணி அப்படியே இதில் மடித்து வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா வருஷம் ஆனாலும் அந்த ட்ரெஸ் அப்படியே இருக்கும். 660 ரூபாய்க்கு ஹெவி ஒர்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான ஒரு ரயான் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? கிளாத்தோட குவாலிட்டி பார்க்கலே தெரியும், அவ்வளோ ப்ரீமியமாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? வாஷபிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை வாஷும் பண்ணிக்கலாம், ஊற வச்சும் துவைச்சிக்கலாம், மிஷின் வாஷும் போட்டுக்கலாம். எந்த ஒரு டேமேஜும் வராது. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு பிராண்டடோடது. ஓகேங்களா? டேகோட வரக்கூடியது. ஸோ தாராளமாக குவாலிட்டி பக்கா குவாலிட்டியில் இருக்கும். சூப்பரான ஒரு பேக்கிங்கோடு வந்துடும். இதில் ஜிப்லாக் கவர் நம்ம கொடுத்துருக்கிறச்சே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இதில் நீட்டாக ஜிப்லாக் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கவர் வந்து நீங்கள் 30 to 50 rupees கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்மளோட இதில் அது ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டியில் ஃபர்ஸ்ட்டு பார்த்துருக்கிறது வந்து ஒவ்வொரு கலர்லேயும் 3 3 பீசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கிறது வந்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு. ஓகேங்களாடா? இதுக்கு பேண்ட்டு ஷால் நம்ம கிளியராக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சிவப்பு. ஓகேங்களாடா? தக்காளி ரெட் கலர் சொல்லுவோம்ல, டொமேட்டோ ரெட், அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனு. பக்கா குவாலிட்டி, செம்ம சூப்பராக இருக்குது கலர் வந்து. இதோட ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா red, grey and yellow mixed. ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான உங்களுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒரு எலாஸ்டிக்கில் சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப்பும் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களாடா? ஸோ ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஆங்கிள் லென்த்துக்கு கூடவே வருது. ஓகேங்களாயா? சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஷால் பார்த்தீங்கன்னா அதை விட ஹெவியாக செம்ம அழகான ஒரு சாஃப்ட் ஷிஃபான் ஷால். ஷாலோட லென்த்து பார்த்தீங்கன்னா தாராளமாக 2.5 மீட்டர் இருக்கும். ஸோ உங்களுக்கு போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒர்க்கிங் போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் வியர்க்கு யூஸ் பண்ணுற கேர்ள்ஸாக இருக்கட்டும், ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் காலேஜ் எல்லாமே ஓப்பன் ஆகும். நீங்கள் ரெகுலர் வியர்க்கு கூட நீங்கள் இந்த அழகான குர்தா செட்டை நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நிறைய காலேஜஸில் leggings and top, tight tops வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் இந்த மாதிரி குர்தா செட்டாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்காகவும், செம்ம ரெகுலர் வியருக்கு செம்ம சாஃப்ட் அண்டு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ்ஸாகவும், சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வியராகவும் இருக்கும். தாராளமாக இதை ஃபங்க்ஷன் வியர்கவாய் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபெஸ்டிவல் டயத்தில் நீங்கள் கோவில் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ரெட்டு செம்ம தூக்கலாக இருக்கும். ஓகேங்களாடா? ரெட்டுனா பிளெயினாக தான் போடணும், இப்படி தான் இருக்கணும், இதே பேட்டர்ன் தான்றதை மாற்றி நீங்கள் ஒரு ட்ரெண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? அவ்வளோ அழகான ஒரு தக்காளி ரெட் கலர். ஓகேங்களாடா? It's like chilli ரெட்டும் இல்லாமல் ஒரு தக்காளி பழ சிவப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான நாவல் பழ ஷேடு. ஓகேங்களாடா? அதில் ஹெவி ஒர்க்கு, நீட்டான சீக்வன்ஸ் ஒர்க் ப்ளஸ் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான ஒரு நாவல் பழ ஷேடு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதில் நீட்டான ஃப்ளீட்ஸ் கொடுத்து அயனிங் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருப்போம். இதோட கான்ட்ராஸ்ட் கலர் கிரேயில் கொடுத்துருப்போம். ஷால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு சூப்பரான ஷிஃபான் ஷாலு 2.5 மீட்டரில் வரும். ஓகேங்களாயா? செம்ம சாஃப்ட் லுக்கு. உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டியை நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷன் வியருக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரெகுலர் வியருக்கும் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஓகேங்களாயா? ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கட்டும், கோவில் ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், காலேஜுக்கு போகிற கேர்ள்ஸாக இருக்கட்டும், யார் வேணால் யூஸ் பண்ணலாம். அட்ஜஸ்டபிள் ரோப்போடு இருக்குது. ஸோ நீங்கள் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கவும் செய்யலாம். ஓகேங்களாடா? இடுப்பு சில பேருக்கு வந்து அப்பர் பாடி பெருசாகவும் லோவர் பாடி சிறுசாகவும் இருக்கும். அவங்களுக்கு தாராளமாக அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL. Chest size வந்து 44 இன்ச்சஸ் இருக்கும். அல்ட்ரு பண்ணுறவங்களும் அல்ட்ரு பண்ணிக்கலாம். செம்ம நீட்டான ஒரு ஃபிட் இருக்கும்.
நிறைய பேருக்கு ஃபீடிங்க்கு அப்புறம் ஆஃப்டர் டெலிவரி சின்னதாக எனக்கு டம்மி இருக்குது சிஸ்டர், எனக்கு தெரியக்கூடாது, பட் உடம்பெல்லாம் லீனாக தான் இருக்குது, மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன், பட் வயிறு மட்டும் எனக்கு லைட்டாக தெரியுன்றவங்க தாராளமாக கம்ஃபர்டபுளாக இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் இருக்காது. அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் லுக் கொடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு டார்க்கு ப்ளூவிஷ் கலர். ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்களா, நீட்டான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் ரொம்ப அழகான சூப்பர் காம்பினேஷன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கும். 3/4 ஸ்லீவோடு வரும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஆஷ் கலரில் உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? பாட்டமுமே ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்கோட தான் இருக்கும். உங்களுக்கு சிம்பிளாலாம் இருக்காது. ரொம்ப அழகான ஒரு பாட்டமும் நீட்டான ஒரு டாப்பு ப்ளஸ் ஷாலு. நீங்கள் நார்மலாக ஒரு மெட்டீரியல் எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஹெவி ஒர்க்கில் நீங்கள் மெட்டீரியல் எடுக்கணும்னா 700 ரூபா வரும். குறைஞ்சது 700 ரூபா மெட்டீரியல் மட்டுமே. ஸ்டிச் பண்ணுறதுக்கு 500 ரூபாய்க்கு குறைஞ்சி யாருமே ஸ்டிச் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு குர்தா செட் ரெடி பண்ணுறதுக்கு 1200 ருபீஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நம்ம இதை அதில் பாதி விலைக்கு 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெகுலர் வியருக்கும் ஃபங்க்ஷன் வியர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கலர்ஸ் எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலர்ஸ். இந்த கலர் உங்கள் வார்ட்ரூஃப்லேயே இருக்காது. ஓகேங்களா? நம்ம எல்லா கலரையும் அப்படி சொல்ல மாட்டோம், ஒவ்வொரு கலரை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லுவோம். ஓகேங்களாடா? ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரேர் கலர்ஸ். கடைகளில் கூட அந்த கலர்ஸ் கிடைக்காது உங்களுக்கு. நீங்கள் தேடி தேடி பார்த்தாலும் இந்த ஷேட் பர்டிகுலராக எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. அந்த மாதிரி ஷேட்ஸ் நம்மள்ட்ட நிறைய வரும். செம்ம சூப்பராக இருக்குது. இதோட ஃபுல் வியூ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களாயா? ஹெவி ஒர்க்கில் ரொம்ப அழகான ஒரு பிரிண்டில் செம்ம சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற கலர் ரொம்ப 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 அழகான ஒரு க்ரீன் கலர். ஓகேங்களாயா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு pastel green and yellow mixed colour, ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஒர்க் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கு. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம பியூட்டிஃபுல்லான குட்டி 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 ஃப்ளோரல் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் எதுலேயுமே உருவம் கிடையாது. ஓகேங்களா? பாட்டம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான half white colour, ivory colour சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கலரு. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சாட்டம் இருக்கும். ஓகேங்களா? பனியன் கிளாத்தும் இல்லாமல் காட்டனும் இல்லாமல் ரயான் மிக்ஸ்டு உங்களுக்கு நல்ல ஒரு எலாஸ்டிக், அதாவது கிளாத் வந்து நல்ல ஸ்ட்ரெச்சபிளாக தான் இருக்கும். ஓகேங்களாடா? டைட் ஆகுறதோ ஃபிட்டு கம்மியாகிறதோ அப்படி எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வராது. போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான சேம் கலரில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் கலர் காம்போவோட வர்றச்சு நீங்கள் ஷால் யூஸ் பண்ணலனாலும் சரி, நீங்கள் இதை தாராளமாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குர்தா செட்டு. நிறைய பேர் இதுக்கப்புறம் ஃபுல்லாக வெக்கேஷன்ஸ்க்கு எங்கேயாவது ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நம்ம குர்தா செட் கம்ஃபர்டபுளாக போட்டு போகலாம். 3/4 ஸ்லீவோடு இருக்கிறச்சே உங்களுக்கு போடுறதுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டாகவும் நீட்டான ஒரு ஃபிட்லையும் இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஃபுல் செட்டு இருக்குது. ஷாலு இதே பேட்டர்னில் தான் வரும். 2.5 மீட்ரு தாராளமாக உங்களுக்கு ஷால் இருக்கும். டபுள் சைட் பின் பண்ணுறவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக ஸ்டெப் சால் வச்சு நீங்கள் நீட்டாக பின் பண்ணிக்கலாம். அவ்வளோ லென்த் இருக்கும் ஓகேங்களாடா. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா மயில் பச்சை கலர் ஓகேங்களாடா. It's like a dark peacock green colour ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான peacock green with floral design, ரொம்ப அழகான பேட்டர்ன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 660 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் ஓகேங்களா? கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃப்ளாரல் டிசைன், கொடிப்பூ டிசைன் கொடுத்து அதுக்கு கான்ட்ராஸ்டடான துப்பட்டாவும் சேம் கலரில் கொடுத்து அதோட பேண்ட்டு தான் ஹைலைட்டு. நல்ல ஒரு பியோர் ஒயிட் ஆட்டம் கலரில் சூப்பரான ஒரு டிவி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம் ஓகேங்களாடா. செம்ம அழகாக இருக்குது லுக்கு வந்து, பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனு, செம்ம சாஃப்டாகவும் இருக்குது உங்களுக்கு ஓகேங்களா. வாஷபிள் தான் உங்களுக்கு, நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், நீங்கள் ஊற வச்சு அடித்து துவைக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு சாஃப்ட்டு காட்டன் ரயானில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 3/4 ஸ்லீவில். வீடியோ ரெஃபரன்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்மள்ட்ட இது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக்கிங் கலெக்ஷன் அப்படின்றதுனால தான். இதில் ஒவ்வொரு கலர்லேயும் 3 3 பீசஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களாடா. இன்றைக்கி தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், இது நியூ வால்யூமோடது ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா க்ரீனுக்கு அப்புறம் baby pink colour. It's like a செம்ம சூப்பரான ஒரு பிங்க் ஷேடு, பியூட்டிஃபுல்லான கலர் ஓகேங்களாயா. ரொம்ப அழகான கேர்ள்ஸுக்குனே ஃபேவரட்டான கலர் பேபி பிங்க். அதே கலரில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம சாஃப்ட் ரயான் லுக்கில் நல்ல ஒரு கோல்டன் பிரிண்ட்டோட வரக்கூடியது. இது எல்லாமே உங்களுக்கு கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன் தான், ஃப்ளோரல் எல்லாமே ஓகேங்களாயா. அதுக்கு கான்ட்ராஸ்டடான white with pink half white கலரில் உங்களுக்கு துப்பட்டா மேக் பண்ணியிருக்கோம். அதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான design. It's like a geometrical design மாதிரி ஒரு டோம்ஸ் கலெக்ஷன் மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பரான உங்களுக்கு நீட்டான பேண்ட்டோடு வரும். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்குது. தாராளமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டுறவங்களும் கட்டிக்கலாம் ஓகேங்களாடா. செம்ம சாஃப்டான கலெக்ஷனு, சூப்பரான குவாலிட்டி. கிளாத்து வந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் அண்டு கிளியரான கலர் என்ன இருக்குதுன்னு தெரியணுன்றதுக்காக தான் நம்மளோட வீடியோ ரெஃபரன்ஸு. ஃபுல் வியூ வந்து நீங்கள் ஈஸியாக கேட்லாக்லேயே செக் பண்ணிக்கலாம். சேம் கேட்லாக் என்ன மாதிரி இருக்கோ அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு சுடிதார் வந்து டெலிவரி ஆகும் ஓகேங்களா. இதே ஜிப்லாக் பேக்லேயே நான் போட்டே கொடுத்துருவேன்டா. ஸோ நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது அதே இதிலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு orange colour. It's like a baby orange சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி செம்ம சாஃப்ட் கலரு. இதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா பபிள் கம் கலர் சொல்லுவோம், அவ்வளோ மாதிரி மிக்ஸ்டாக ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான டிஃப்ரெண்ட் பேட்டர்னு. நிறைய பேர் வந்து பேஸ்டல் ஷேட்ஸ் மாதிரி இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் சேர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். டெஃபினெட்லி இதுவும் சொல்கிறேன், இது உங்கள் வார்ட்ரோப்லேயே இல்லாத கலராக தான் இருக்கும். ஓகேங்களாயா? செம்ம அழகான காம்பினேஷன்ஸில் செம்ம சூப்பரான பேஸ்டல் ஷேட்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட ஒர்க்குமே அவ்வளோ சிம்பிளான ஒரு கிரே, ஓகேங்களா, ஆஷ் கலரில் நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதோட ஃப்ரண்ட் வியூ பார்த்திங்கன்னா இதே மாடல் இதே பேட்டர்னில் தான் இருக்கும். ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குல்ல கலர், எவ்வளோ அழகான டார்க் கலராக தான் இருக்கும். ஓகேங்களாடா? செம்ம நீட்டான ஒரு லுக்கில் நம்ம ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். பியூட்டி. இதோட பேண்ட் ஷால் பார்த்தோமா இல்லையா? ஓகேங்களா? இது வந்து டாப்போட கலரு. பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் வைப்ஸோடு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸில் வந்து ஸ்ட்ரைட் வைப்ஸ் யூஸ் பண்ணும்போது நீங்கள் நல்ல ஹைட்டாகவும் லீனாகவும் தெரிவிங்க. ஓகேங்களாடா? இந்த மாதிரி வேர்ட்டிக்கல் பேட்டர்ன்ஸ் சூஸ் பண்ணுறச்சே ஷால் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டடான ஆஷ் வித் ஆரஞ்சு கலர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குல்ல குவாலிட்டி, பக்கா குவாலிட்டி, சூப்பரான கலெக்ஷனாக தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கங்க. ஜஸ்ட்டு 660 ஃப்ரீ ஷிப். ஓகேங்களா? பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நீங்கள் வேறு எங்கேயுமே பை பண்ணிக்க முடியாத ப்ரைஸ் ரேஞ்ச் இது நம்மள்கிட்ட. வேணுங்கிறவங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாடா? சேலஞ்சிங் ப்ரைஸ் 900 ரூபாய்க்கு ஒரு ரூபா குறைஞ்சி நீங்கள் வெளியில் ஷாப்பில் பை பண்ண முடியாத கலெக்ஷன். கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ண மாட்டீங்க. அதாவது உங்களுக்கு ஹோல்சேலில் கூட 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஓகேங்களாடா? Next colour peacock blue colour. It's like a மயில் கழுத்து கலர். ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஓகேங்களாடா? ப்ளூ வித் கோல்டனில் செம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கலர் ரொம்ப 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 ரேர் பீஸ். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த கலரில் 3 பீசஸ் இருக்குது. ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான, அதுக்கு ஷால் கூட பாருங்கள், அவ்வளோ மிக்ஸ் அண்ட் மேட்சில் அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான கலர். கண்டிப்பாக செம்ம சூப்பராக இருக்கும். எந்த வண்ணத்தில் இருக்கவங்களா இருக்கோம் அவங்களுக்கு செம்மையாக இருக்கும். அதாவது சிலர் மாநிறமாக இருப்பீங்க, சிலர் செம்ம கலராக இருப்பீங்க, சிலர் வந்து நான் கொஞ்சம் டல்லாக இருப்பேன் சிஸ்டர், எனக்கு வந்து பேஸ்டல் ஷேட்ஸ் தான் பிடிக்கும், எனக்கு இப்படி தான் ட்ரெஸ் பண்ண பிடிக்கும். எப்படி கலரில் இருக்கவங்களா இருந்தாலும் அவங்கள ராணி மாதிரி காட்டும் இந்த எல்லா கலர்ஸுமே. ஓகேங்களாடா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ட்ரெஸ் தராத கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட ட்ரெஸ்ஸோட கலர் தரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபிட்டுமே அவ்வளோ நீட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பிசுறடிக்காமல் நீட்டான ஸ்டிச்சிங்கில் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களாடா? காவ்யா பிராண்டுன்றது உங்களுக்கு பக்கா குவாலிட்டி. ஜஸ்ட்டு 660 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களாடா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஷேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பபிள்கம் கலரோடு சேர்த்து 9 ஷேட் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? 9 ஷேடுலையும் ஒவ்வொரு கலர்லையும் 3 3 பீசஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்கும் இருக்கணும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.